அனைவருக்கும் வணக்கம். இன்று ப்ளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவ மாணவியருக்கு ரிசல்ட் வந்துள்ளது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும், தோல்வியுற்ற மாணவர்களுக்கு எனது ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோல்வியுற்ற மாணவர்கள் தோல்வி அடைந்துவிட்டோம் என்று கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் மீண்டும் முயற்சித்து ப்ளஸ் டூ தேர்வில் வெற்றி பெற்று மேல் படிப்பு படித்து உங்களுக்கு சாதனை படைக்க இந்த உலகம் காத்து கொண்டிருக்கிறது. அதனால் தோல்வியுற்று அடைந்து விட்டோம் என்று ஒருபோதும் மன சஞ்சலம் அடைய வேண்டாம். தயவு கூர்ந்து தோல்வியுற்ற மாணவ மாணவியரின் தாய் தந்தையருக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த நேரத்தில் உங்களின் பிள்ளைகளின் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும். ஒரு ஆறுதலாக கூற வேண்டும். தோல்வியுற்றாலும் பரவாயில்லை, மீண்டும் முயற்சித்து வெற்றி பெற்று மீண்டும் மேல் படிப்பிற்கு செல்ல வேண்டும் என்று ஒரு ஆறுதலாக இருந்தால் அந்த மாணவர்கள் கண்டிப்பாக சாதனை படைப்பார்கள். அவர்கள் எந்த விதமான ஒரு மன சங்கடத்துக்கும் ஆளாகாமல் தகப்பன த தாய் தந்தையர்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். தோல்வியுற்ற மாணவர்கள் ஒருபோதும் மன தளர்ச்சி அடையாமல் நீங்கள் மீண்டும் முயற்சித்து வெற்றி பெற்று இந்த உலகில் சாதனை படைப்பீர்கள். உங்களுக்கு நான் உறுதியான ஒரு நம்பிக்கையை தருகிறேன். ஏனென்றால் இந்த உலகம் கோல்டு மெடல் எடுத்தவர்களோ இல்லை முதல் மார்க் எடுத்து டிஸ்டிங்ஷன் வாங்கினவர்களோ இந்த உலகம் எந்த துறையிலும் சாதனை படைத்தவர்களாக இல்லை. இந்த உலகம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், ஏற்கனவே தோல்வியுற்று வெற்றி பெற்று வந்த மாணவர்கள் தான் எல்லா துறைகளிலும் சாதனை படைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் உங்களாலும் முடியும். கவலை கொள்ள வேண்டாம். மனம் தளராமல் மறுபடியும் முயற்சித்து வெற்றி பெற்று சாதனை படைத்து இந்த உலகை நீங்கள் சாதனை கொள்ள உங்களுக்கு இந்த உலகம் காத்து கொண்டிருக்கிறது. நன்றி. தயவுசெய்து இந்த காணொளியை பகிரவும் அனைவரும்.